Welcome viewers, இன்னைக்கு நம்ம ரூஃபிங் சேனல்ல ஒரு அழகான ஹோட்டலுக்கு போட்டிருக்கிற கேரளா மாடல் ரூஃபிங் வந்து பார்க்க போறோம். இந்த ரூஃபிங் எங்க அமைச்சிருக்கோம்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் பிஸ்மில்லா அப்படிங்கிற ஹோட்டலுக்கு வந்து போட்டிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோயில் தெருங்க. அந்த இடத்துல தான் இந்த ரூஃபிங் வந்து போட்டிருக்கோம். இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ். திருவண்ணாமலையில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த ஹோட்டல் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இவ்வளோ வீடு இருக்குது பார்த்தீங்களா. நம்ம ரூஃபிங் பார்த்தீங்களா எவ்வளோ அட்ராக்டிவாக அழகாக அப்படியே தனியாக தெரியுது பாருங்க. எவ்வளோ ரூஃபிங் அங்கே போட்டிருக்காங்க எல்லா வீட்டுக்கும். ஆனால் நம்ம ரூஃபிங் மட்டும் பாருங்க தனியாக தெரியுது. அதுதான் கேஎம்சி ரூஃபிங். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஷீட் லேயர், அதாவது ஓடு மாதிரி நம்ம ஷீட் இருக்கிற twenty years warranty German imported sheet, அந்த ஷீட்டு தான் போட்டு சிங்கிள் லேயர் பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ளே வந்து அவங்க ஃபால் சீலிங் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு டைப் ஆஃப் பிரமிடு போட்டு அந்த அந்த வேலையை வந்து நீட்டாக செஞ்சு கொடுத்துருக்கோம். இப்போ கஸ்டமர் ரிவ்யூ பார்த்துருங்க, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன்.
என் பேர் தாஜுதீன், திருவண்ணாமலையிலேருந்து இருக்கிறோம். நாங்கள் மேலே வந்து நாங்கள் ஹோட்டலில் இருக்கோம். நல்ல ஷீட்டு போட்டிருந்தோம் மேலே, கேரளா மாடல் மாதிரி நல்லா செஞ்சு கொடுத்துருந்தாங்க அவங்க ஆளுங்க. அவங்க இங்கே வந்து ஸ்டே பண்ணி பத்து நாள் அவங்க வந்து நம்மளுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி நல்லா பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்தாங்க. நல்லா இருக்குது, பெஸ்ட்டு. வேறு இந்த ஏரியாவில் வந்து அந்த மாதிரி எதுவும் ஷீட்டு இது கிடையாது. இது ஓரளவுக்கு எவ்வளோ பரவாயில்ல, பக்காவாக இருக்குது, ஃபினிஷிங்காக இருக்குது, எங்களுக்கு திருப்தியாக இருக்குது.
அண்ணா பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் பார்த்து தான் நம்மளை காண்டாக்ட் பண்ணியிருந்தாரு. உங்கள் வீடியோஸ்லாம் நான் நிறைய பார்த்துருக்கிறேன், உங்கள் சப்ஸ்கிரைபருங்க உங்கள் ஃபாலோவருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நேரில் போனோம், பார்த்துட்டோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி எப்படிலாம் போடலாம், இந்த முனிசிபாலிட்டி ரோடு அந்த இடம்லாம் எவ்வளோ தூரம் வருது, எங்கெல்லாம் நம்ம இழுத்து போடலாம், எங்கெல்லாம் குறுக்கி போடலாம் அப்படிங்கிற ஃபுல் பிளானும் பண்ணிவிட்டு பில்டிங் அட்டாச் பண்ணி ஒட்டி போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா, அது கூட வேற ஒருத்தரோட பில்டிங். அந்த பில்டிங்லேருந்து வர தண்ணியும் நம்ம ஷெட்டுக்கு வராமல் அதையும் நான் கொஞ்சம் நீட்டாக நிறைய பண்ணோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கே பண்ணோம் அந்த ரூஃபிங்கில். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நல்லா அவுட்புட் கிடச்சிது, நல்ல வரவேற்பும் இருந்தது இந்த ரூஃபிங்க்கு. இதன் மூலிமா ரெண்டு மூணு ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்லி நம்ம திருவண்ணாமலையில் வந்து வேலை செஞ்சுட்டு தான் இருக்கோம். அண்ணா கூப்பிட்டாரு. கூப்பிட்டு எந்த பிளானுமே நான் அவர்கிட்ட கேட்கல, அவரும் வந்து சொல்ல மாட்டேன்ட்டாரு. எனக்கு ஹோட்டல் நீட்டாக இருக்கணும், என்ன பண்ணலான்னு அவர் அப்படி கேட்டார். அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி பிரமிட் ரூஃப் போடலாங்கன்னா நம்ம ரெகுலராக தானே பண்ணிட்டு இருக்கோம், இதில் வந்து இந்த சைஸ் இப்படி முன்னாடி இழுத்து போடலாம், அப்போ தான் பார்வைக்கு நல்லா பெரிய ஷெட்டாக எல்லாத்துக்கும் தெரியும், பார்க்கறதுக்கு எலிவேஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு பிளானை நான் தான் பண்ணேன், அவர் பண்ணல.
சார், இது மாரியம்மன் தெரு, ப பிஸ்மில்லா ரெஸ்டாரண்ட், மாரியம்மன் கோயில் பத்தாவது தெருங்க. இந்த தெருவில் வந்து போட்ட இந்த ஷெட்டு வந்து நல்லா அருமையாக இருக்குது. கேரளா டைப்பில் நல்லா அருமையாக போட்டிருக்காருங்க. ஒர்க் பண்ணவங்க வந்து நல்லா அருமையாக தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மாடலே நல்லா சூப்பராக இருக்குது, வித்தியாசமாக இந்த ஏரியாவில் இதுமாரி எதுவுமே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நல்லா அருமையாக போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. எல்லோரும் கொஞ்சம் பார்க்குற மாதிரி நல்லா அருமையாக தான் இருக்குது. இது
ஸோ இன்னொரு கஸ்டமர் ரிவ்யூ வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த ரூஃபிங் வந்து ரொம்ப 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 அருமையாக வந்தது. ஹோட்டலுக்கு பார்த்தீங்கன்னா தனித்துவம். அதாவது நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி நம்ம ரெஸ்டாரண்ட் ரூஃபிங் பண்ணணும், இதெல்லாம் அந்த மாதிரி பண்ணலாமான்னு கேட்டிங்க இல்லையா? ஸோ அதுக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம வந்து ரூஃபிங் வந்து அமைய போகுதுங்க. அதுக்கேற்ற மாதிரி நல்லா வந்து அவுட்புட் கிடைச்சிது. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ரூஃபிங் உங்களுக்கும் பண்ணணும்னா நீங்கள் மேலே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கூப்பிடுங்க. ஹைதராபாத் டு கன்னியாகுமரி வரைக்கும் இந்த ரூஃபிங் வந்து நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். இருபத்தஞ்சு வருஷம் வாரண்டியோட இந்த மாதிரி ரூஃபிங் அமைச்சு கொடுத்து வாரண்டி கார்டை கையில் கொடுத்துட்றோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது இந்த வேலைக்கு நீங்கள் என்ன செய்யணும், நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா சிவில் ஒர்க்கு, பெயிண்ட் ஒர்க்கு, ஆளுங்க தங்கக்கூடிய வசதி, அடுத்து கரண்ட் வசதி, இந்த நாலும் நீங்கள் கஸ்டமர் சைடாக பண்ணி கொடுக்கணும். அது என்னன்னா இப்போ நாங்கள் இங்கே போட்டிருக்கோம் இல்லையா, இப்போ வந்து மொட்டை மாடியில் வந்து அந்த கைப்பிடிச்ச உள்ள போஸ்ட் உடச்சி நிறுத்திடுவோம். நீங்கள் காங்கிரீட் போட்டு கொடுக்கணும். இந்த சிவில் ஒர்க் நீங்கள் பண்ணி கொடுக்குறீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பைப்பெல்லாம் வெல்டிங் பண்ணி பிரைமர் ஒரு கோட்டை அடிச்சிடுறோம். அதுக்கப்புறமா நாங்கள் கிளம்பி எங்கள் லொக்கேஷனுக்கு வந்துடுறோம். நீங்கள் வந்து பெயிண்டிங் ரெண்டு கோட்டு எனாமல் வந்து என்ன கலரோ நம்ம அந்த அதை அடிச்சிடுறீங்க. அடிச்சுட்டு இப்போ நம்ம பெயிண்ட் பண்ணிட்டோம், இப்போ நீங்கள் சீட்டை கொண்டுட்டு வாங்க அப்படின்னா ரெண்டாவது ஸ்டெப்பில் சீட்டு வரும். அதுக்கப்புறம் சீட்டை போட்டு மேலே டேப் போட்டு மேலே டேப்பர் மெஷர்மெண்ட் எடுத்து அந்த ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வர ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நாம கொடுத்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டை அப்ளிகபிள் பண்ணி நாங்கள் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து முடிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி தான் செய்கிறோம். ஸோ ஆளுங்க தங்குற வசதி, கரண்ட் வசதி பில்டிங்கில் எடுத்தால் தான் அந்த வெல்டிங் பண்ண முடியும். ஸோ இந்த சப்போர்ட்லாம் கஸ்டமர் சைட்லேருந்து நீங்கள் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்குங்க. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ யூடியூப்பில் தான் பார்த்துட்டு இவரும் கூப்பிட்டாரு, அவருக்கு தான் நான் நல்லா போய் செஞ்சு கொடுத்துருக்கேன். அவரும் நல்லா திருப்தியாக இருக்காரு. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷனோட வேலை முடிச்சு கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து யூடியூப்ல தான் இருக்காங்க, இவங்க இங்கே இருந்து எப்படி வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு பயப்படலாம் வேண்டாம். உண்மையாலுமே நாங்கள் உண்மை தன்மையாக தான் வேலை செய்கிறோம். பயப்படாமல் எங்களுக்கு வேலை கொடுங்க. நாங்கள் நல்ல முறையில் நல்ல நீட்டாக செஞ்சு கொடுக்குறோம். இதில் யூஸ் பண்ணிக்கிற மெட்டீரியலை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். பைப் எல்லாமே அப்போலோ எம்எஸ் யூஸ் பண்ணியிருக்கிறேங்க. அடுத்தது இந்த ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங்கு, இருபத்தஞ்சு வருஷம் warranty, German imported magnesium sheet. இது வந்து மெக்னீசியம் அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னா, மெக்னீசியம் வந்து ரொம்ப ரேட் அதிகம். அதாவது அலுமினியத்தை விட மெக்னீசியம் ரேட் அதிகம். இந்த அலுமினியம் அந்த மெக்னீசியம் இருக்கிறனால என்ன பயன்பாடுனா, இந்த சீட் வந்து எப்பயுமே துருப்பிடிக்காது. ஈவன் நம்ம ஊரில் நிறைய நிறைய கம்பெனி சீட் கிடைக்குது இல்லையா, அது எல்லாத்த விட இந்த சீட் ரொம்ப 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 குவாலிட்டியான சீட்டு. நான் இந்தியாவிலே இந்த சீட்டு தான் மெட்டலில் வந்து ரொம்ப குவாலிட்டியான சீட்டு, அது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தல பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலர் டிசைன் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து தாம்சன் ப்ராடக்ட், அதாவது பிவிசி ஃபார்ம் போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சிஎன்சி லேசர் கட் பண்ணி வர இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா தாம்சன் பிராண்ட் யூஸ் பண்ணுறோம். ஸ்க்ரூ எல்லாம் பார்த்தீங்கன்னா அலுமினியம் கோட்டட் ஸ்க்ரூ யூஸ் பண்ணுறோம். சில்வர் ஸ்க்ரூ போட்டால் ஒரு ஆறு மாதத்துலேயே கருத்து, அதாவது துருப்பிடிச்சி கட்டாய் போயிடும். இந்த ஸ்க்ரூலாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஆகாது. ஸோ அப்சல்யூட்லி டுவெண்ட்டி இயர்ஸ் இந்த ரூஃபிங்க்கு வந்து வாரண்டி நாங்கள் கொடுத்துட்றோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாட்டர் கட்டர்ஸ், தண்ணி மேலேருந்து கீழே வருது பார்த்தீங்களா அந்த சீட்டில், அந்த தண்ணியெல்லாம் கலெக்ட் பண்ணுற மாதிரி வாட்டர் கட்டர்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த கட்டருக்கு நாங்கள் ரெடியூசர் கொடுத்துருக்கோம், அதாவது தண்ணிக்கு அவுட்லெட்டு டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்காக. அது எந்த இடத்துல நாங்கள் கொடுத்துருக்கோமோ அங்கே மட்டும் தான் தண்ணி ஊற்றும். ஸோ அங்கே கண்ட இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே லைனாக ஊற்றாது. அதனால் உங்களுக்கு சாரல் மழை வந்து உள்ள சாரலும் அடிக்கவும் அடிக்காது. ஸோ ரூஃபிங் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக போட்டு கொடுத்துட்றோம். இப்போ முன்னாடி கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் சைட் டேப்பர் போட்டிருக்காரு, தெரியுதுங்களா? இப்போ கீழே பாருங்கள், அது சின்னதாக ஒன்று போட்டிருக்கு பார்த்தீங்களா?
மேலே அந்த ரூஃபிங் போட்டு முடிச்சிட்டோம். அவர் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஆள் வச்சு கீழே இருக்கிற அந்த செட்டப் வந்து பண்ணிட்டாரு. அப்புறம் மறுபடியும் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு. முப்பத்தி நாலாயிரம் செலவு பண்ணி போட்டேன், அது நல்லா இல்லை, அது மேலே இருக்கிற அழகு இதுக்கு எடுக்குது, அவங்களால இப்போ பினிஷிங்காக போட தெரியல, நீங்கள் வந்து போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னார். இந்த விஷயமே எனக்கு தெரியாது. அதாவது ஒரு கீழே போட்டாருங்கிற விஷயமே எனக்கு தெரியாது. தெரிஞ்சதை நான் விட்டுருக்கவே மாட்டேன். அப்புறமா நான் பிடிச்சி பேசினேன். ஏன்னா அவ்வளோ செலவு பண்ணி மேலே போட்டிருக்கிறோம், நீங்கள் நார்மலாக கொண்டு வந்து ஏதோ ஒரு ஒர்க்கரை கொண்டாந்து விட்டு இப்படி நாசம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு அந்த சீட்டையும் நான் கழட்டிட்டு புதுசாக மறுபடியும் பைப்பு போட்டு நம்ம வெல்டிங் பண்ணி இந்த மாதிரி இதே மாதிரி சீட்டை கீழே போட்டு அழகாக டிசைன் பண்ணி எவ்வளோ அழகாக சூப்பராக பண்ணி கொடுத்துருக்கான்னு பாருங்க. கீழே ஒரு சின்ன செட்டப் ஒன் செட்டப் அப்புறம் தெரியுது பாருங்க. அந்த ரூஃபிங் தான் நாங்கள் மறுபடியும் அழகாக செஞ்சு கொடுத்தோம். நீங்கள் நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கணும், ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த வேலைக்கு ஒரு மூணு விஷயம் ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. முதல் விஷயம் குவாலிட்டி. ஸோ குவாலிட்டியான பொருள் இருந்தால் தான் அது ரொம்ப நீடித்து உழைக்கும். ஸோ அது நீங்கள் பார்த்துக்கோங்க. ரெண்டாவது விஷயம் ஒழுக்கம். ஒழுக்கம்னா அதாவது ஒரு கஸ்டமர் நீங்கள் வந்து ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னா அதை எடுத்தெறிஞ்சு பேசாமல், ஃபார் எக்ஸாம்பிள் நான் இருங்க வேலை முடிச்ச பின்னாடி எதாக இருந்தாலும் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசக்கூடாது. ஸோ ஒழுக்கமாக பேசணும். ஸோ இந்த ஒழுக்கம் அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல திறமையான ஆட்கள் இருக்கணும். இது மூணு தான் முக்கியம். இந்த மூணு குவாலிட்டிஸுமே என்கிட்ட இருக்குதுங்க. எனக்கு காசு பத்து ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்ல, வேலை நல்லா குவாலிட்டியாக நல்லா நீட்டாக ப்ரொஃபஷனலாக இருக்கணும் அப்படின்னா மேலே தெரியிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும், நாங்கள் உங்கள் இடத்துக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி ரூஃபிங் வந்து அமைச்சு கொடுத்துட்றோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கீங்க, அவங்களுக்கும் நன்றி, வணக்கம்.